வணக்கம், உங்கள் மோகன் எலக்ட்ரீஷியன். கஸ்டமர் வந்து அர்ஜென்ட்டாக புண்ணியாஜனை ஃபிக்ஸ் பண்ணதுனால நம்ம ஒர்க்கு வந்து தீயாக வந்து நைட்டில் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம மோஸ்ட்லி நைட் ஒர்க் பண்ணுறதில்ல, பட் கஸ்டமர் வந்து அர்ஜென்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணதுனால நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். காடி ஒர்க் எல்லாமே பகலில் பண்ணிட்டேங்க. Because night வந்து மிஷின்ஸ் ஓட்டினோம்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறக்காக நம்ம பகலில் ஓட்டியாச்சு. பைப் மட்டும் நைட்டு போட வந்தேங்க. நைட் ஒர்க்கு தானே, நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே ஸ்ப்ளிட் லெவலுக்காக வச்சு தாங்க பைப் லைன் போட்டிருக்கோம். எல்லாமே சிபிவிசி பைப்பு. இந்த பாத்ரூமில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, கஸ்டமர் வந்து கன்சீல்டு வால்வு கேட்டிருக்காங்க. பாத்ரூமில் ஏதாவது டேப் கம்ப்ளைண்ட்னா பாத்ரூம்குள்ளேயே வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு அந்த கன்சீல்டு வால்வுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு தான் வந்து சோலார் ஹீட்டருக்கு இன்புட் கோல்டு வாட்டர் போகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு இங்கே வந்து கோல்டு வாட்டர் ஆஃப் பண்ணிட்டாலே போத் ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டு வாட்டருமே அட் அ டைமில் ஆஃப் ஆயிருங்க. அண்ட் வந்துட்டு நம்ம சிபிவிசியில் brass elbow or U P V C brass elbow எது ஃபிட் பண்ணுறதுனாலுமே நம்ம வந்து அரைஞ்சு பேர் நிப்பிள் யூஸ் பண்ணுறோங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வரும், அவ்வளோதான். அதுக்காக தான் ஒரு சின்ன சின்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ஒர்க்கோட அவுட்புட் நீட்டாகவே வரும். நைட் ஒர்க் மோஸ்ட்லி நான் பண்ண மாட்டேங்க. பட் நைட் ஒர்க் பண்ணேன்னா நல்லாவே இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸ் வராது. முக்கியமாக ஃபோன் கால்ஸ் வராது. அதுதான் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஃபோன் கால்ஸே வராது, நீட்டாக பண்ணலாம். அண்ட் உங்களுக்கும் நைட் ஒர்க் பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இது உங்கள் மோகன் எலக்ட்ரிஷியன் சேனல். அண்ட் நான் உங்கள் மோகன். அண்ட் thanks for வாட்சிங். Thank you.